இந்த ஃபோட்டோவில் இருக்கவரோட பேர் நிக்கோலே சவுசெஸ்கு. இவர் ஒரு ரொமேனியன் டிக்டேட்டர். இந்த உலகத்தில் வாழ்ந்த ஐம்பது கொடூரமான டிக்டேட்டர்ஸில் இவர் இருபத்தி ரெண்டாவது பிளேஸ்லையும் லார்ஜ் ஸ்கேல் ரெப்ரஷனில் இவர் நைன்த் பிளேஸ்லையும் இருக்காரு. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ரொமேனியாவில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ரொமேனியன் ஸ்டேட் கவுன்சிலோட பிரசிடென்ட்டாக பதவி ஏற்கிறாரு. அந்த டைமில் ரொமேனியா வந்துட்டு சோவியத்தோட இன்ஃப்ளூயன்ஸில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சோவியத் இன்வேஷன் ஆஃப் ஜெக்கோஸ்லோவேக்கியாவை எதிர்த்ததுனாலேயே யூரோப் ஃபுல்லாக இவர் ஃபேமஸ் ஆகுறாரு. நைன்டீன் செவன்டி ஃபோரில் ரொமேனியாவோட கான்ஸ்டிடியூஷனையே மாற்றி சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் ஆஃப் ரொமேனியான்னு சொல்லி ஒரு புது கவர்மெண்ட்டை உருவாக்கி ரொமேனியாவோட பிரசிடெண்ட்டாக பதவி ஏற்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே டிசாஸ்டரில் போய் முடியுது. ரொமேனியாவோட கடன் வந்துட்டு உலக லெவலில் ரொம்ப அதிகமாக உயர்ந்துட்டே போயிட்டு இருந்தது. மக்கள் எல்லாருமே ஏழ்மையை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல பேலஸ் ஆஃப் பார்லியாமெண்ட்னு சொல்லி உலகத்திலேயே ஒன் ஆஃப் the largest பில்டிங்கை இவர் ரொமேனியால கட்டுறாரு. இந்த ஒரு திட்டம் வந்துட்டு மக்கள் மத்தியில் அதிருப்தியை கொண்டு போய் சேர்க்குது. இதனால ஏற்கனவே இருந்த கடன் தொகை வந்துட்டு இன்னும் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகுது. இதை எப்படியாவது அடைக்கணும்னு சொல்லி அவரும் நிறைய பிளான் போடுறாரு. அதுக்கு இவர் கொண்டு வந்த திட்டம் என்னன்னா, ரொமேனியன் மக்கள் ஒருவேளை சாப்பாடுக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த டைம்ல எலக்ட்ரிசிட்டி, ஃபியூவல், ஃபுட்ஸ் மாதிரியான அத்தியாவசிய தேவைகளை மக்கள் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கடுமையான சட்டங்களை கொண்டு வர்றாரு. அப்படி கொண்டு வந்தது மட்டும் இல்லாம அந்த அத்தியாவசிய பொருட்களை வெளிநாடுகளுக்கு ப்ராஃபிட்காக எக்ஸ்போர்ட் பண்றாரு. பல குடும்பங்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க. பாப்புலேஷன் கண்ட்ரோல் பாலிசிஸ் கொண்டு வந்து அபார்ஷன் பண்றதையும் பேன் பண்றாரு. இதனால பல குடும்பத்தை சேர்ந்தவங்க பெத்த குழந்தைய வளர்க்க முடியாம அபேண்டன் பண்ற சுச்சுவேஷன் வருது. இப்படி தனித்து விடப்பட்ட குழந்தைகளோட கவுண்ட் வந்துட்டு ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேல போச்சு. இந்த மாதிரி கொடூரமான ஆட்சினாலேயே மக்கள் போராட்டம் பெரிய அளவில் வெடிக்க ஆரம்பிச்சது. அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்காகவே செக்யூரிட்டேட்னு சொல்லி ஒரு சீக்ரெட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் உருவாக்கி ரொமேனியாவில் இருந்த ஒவ்வொருத்தரையும் மானிட்டர் பண்ணி இவரை எதிர்த்து பேசுகிற ஒவ்வொருத்தரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு டார்ச்சர் பண்ணி கொலை செஞ்சாங்க. இருந்தாலும் மக்கள் போராட்டம் நிற்கிற மாதிரியே தெரியல. நைன்டீன் எயிட்டி செவனில் போராட்டம் பெரிய அளவில் வெடிச்சது. டிசம்பர் இருபத்தொன்னு நைன்டீன் எயிட்டி நைன் அப்போ ஒரு பப்ளிக் கேதரிங்ல இவர் ஸ்பீச் கொடுக்க வந்தார். ஆனால் அது வந்துட்டு போராட்ட களமாக முடிஞ்சது. அது வரைக்கும் அவரை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஆர்மியும் ரெவல்யூஷனை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. வேற வழியே இல்லாம அவரும் அவரோட ஒய்ஃபும் ஹெலிகாப்டர்ல தப்பிச்சு போக பார்த்தாங்க. ஆனா ஆர்மி அவங்கள கேப்சர் பண்ணி டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஃபயரிங் ஸ்குவாடை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் எக்ஸிக்யூட் பண்ணாங்க. இவரோட கொடூரமான ஆட்சியில இறந்தவங்களோட கவுண்ட் ஒரு லட்சத்துக்கும் மேல இருக்கும். என்னோட அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு டிக்டேட்டரை பற்றி நான் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.